அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு இருக்குதுங்க. மேலும் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையும் இதுதான், கடைசி நாளும் இதுதான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆவணி ஒன்று வந்து பிறந்துரும். ஒரு மாதத்தோட முதல் நாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை அதனுடைய நிறைவு நாளும் வந்து கொடுக்கணும். அந்த நிறைவு நாள் வந்து இப்போ ஆல்ரெடி நமக்கு இயற்கையை வந்து சிறப்பாக மாற்றி கொடுத்துருச்சு. அதாவது இந்த வரலட்சுமி நோன்பை கொடுத்து சிறப்பானதாக மாற்றி வச்சிடுச்சு. இப்போ இந்த நாளில் கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயுமே வந்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பூஜைகள் செய்வீங்க, எல்லாரையும் கூப்பிட்டு தாம்பூலம் கொடுப்பீங்க, கோவிலுக்கு போவீங்க. இது போல் வந்து நல்ல காரியங்கள் கண்டிப்பாக வந்துட்டு செய்வீங்க. இதன் மூலமாகவே உங்களுக்கு வரக்கூடிய அடுத்த மாதமானது நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கும். ஏன் இன்னும் சொல்லப்போனால் இந்த வருடம் முழுவதுமே நல்ல உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வரலட்சுமி நோன்பு எந்த மாதிரியெல்லாம் செய்யணும், ரிட்டன் கிஃப்ட் இருபது ரூபாய்க்குள்ளே எப்படி கொடுக்கணும், மேலும் குளிக்கிற தண்ணீரில் எந்த பொருளை சேர்த்து குளிக்கணும், இது குறித்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டாச்சுங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தருவதற்கும் வீண் விரயத்தை தடுப்பதற்கும் கொடுத்த பணம் சீக்கிரமாக நம்மளுடைய கைக்கே திரும்ப வருவதற்கும் வீட்டில் எப்போதுமே பணம் வந்து தாராளமாக புரள்வதற்கும் ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருக்கும்போது செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலுமே தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது ஊரில் தங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எந்த மாதிரி செய்யணுங்கிறத முறை குறித்தும் நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்துட்டு சொல்லிடுறேன். அதனால் யாருமே வந்து இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் இன்னைக்கு வீட்டில் அசைவம் செய்ய மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் வேற்று மதத்தினராக இருக்கிறீங்க, வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்களும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அது என்ன முறை, எந்த டைமில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த டைமில் வேணாலும் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்த உடனேவே கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு மெத்தட் வந்து சொல்லித்தரேன். எது வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, எது வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. இன்னைக்கு நமக்கு ஆகஸ்ட் மாதத்தின் பதினாறாம் தேதி, ஆடி மாதத்தின் முப்பத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு இருக்குது. இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குங்க. அதாவது பிரபஞ்சத்தின் பண ஆற்றலை கொண்டு வருவதற்குண்டான செவன் எயிட் சிக்ஸ் நம்பர் வந்துட்டு இன்னைக்கு நமக்கு இருக்குது. அது எப்படி இங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆகஸ்ட் மாதத்தின் பதினாறாம் தேதி இதில் வரக்கூடிய ஒன் ப்ளஸ் சிக்ஸ்ன்னு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்து மாதம்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் அப்படிங்கிறது எட்டாவது மாதம். இங்கே நமக்கு எட்டுங்கிற எண் வந்து கிடச்சிருது. அடுத்து இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது வருடம். அப்போ டூ ப்ளஸ் ஃபோருன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்ஸ்ன்னு வந்து கிடச்சிருது. அப்போது செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணவசியத்தை ஏற்படுத்தி தருவதோடு மட்டுமல்லாமல் நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களையும் நேர்மறை ஆற்றலையும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே ஆகஸ்ட் ஏழாம் தேதி இதே போல் ஒரு செவன் எயிட் சிக்ஸ் சேர்க்கை வந்துச்சுங்க. அந்த நாளில் நான் வீடியோக்களில் நிறைய முறைகள் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ செவன் எயிட் சிக்ஸ்ன்னு முடியிற எண்ணில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த ரூபாய் நோட்டுக்கு எப்படி வந்துட்டு சக்தி ஏற்றுவது என்பது குறித்தும், அந்த மாதிரி ரூபாய் நோட்டு இல்லை அது உங்களை தேடி வரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்ன செய்யணும் என்பது குறித்தும் அந்த வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை வந்து கொடுக்குறேன். ஏன்னா தொடர்ந்து இது போல் சேர்க்கை வரக்கூடிய நாட்களில் நான் பழைய விஷயங்களையே திரும்ப திரும்ப சொன்னேன் அப்படிங்கும்போது ஏற்கனவே அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு இது வந்து போர் அடிக்கும். ஆனால் புதுசாக இருக்கிறவங்களுக்கு அது என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருக்கும். அதனால் லிங்க்கு கொடுத்துட்டேன்னா புதுசாக பார்க்குறவங்க அதை தெரிஞ்சுக்குவீங்க. ஏற்கனவே வீடியோ பார்த்தவங்க டைரெக்டாகவே அந்த மெத்தடை வந்து இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. சரி, இன்றைக்கி நாம் எப்படி இந்த எண்ணெய் வந்து ஆக்டிவேட் பண்ண போகிறோம், எப்படி வந்து நம்முடைய பண வரவை அதிகப்படுத்திக்க போகிறோம், நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்திக்க போகிறோம் அப்படின்னு வந்துட்டு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இது மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவைப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெல்லிக்காய் வந்து தேவைப்படுது. இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய தேவக்கனி அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். எலுமிச்சை மற்றும் நெல்லிக்காய் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தியை வந்துட்டு ஏற்படுத்தி தரும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு உங்களுக்கு நெல்லிக்காய் கிடச்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்காகட்டும் குபேரருக்காகட்டும் இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது மிக மிக பிடிக்கும். அதனால் அது கிடைச்சிச்சு அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. எங்களுக்கு நெல்லிக்காய் கிடைக்காது, இந்த வீடியோ நாங்கள் திடீர்னு தான் பார்க்குறோம், முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா கூட நாங்கள் போய் வாங்கிட்டு வந்திருப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா பக்கமும் கிடைக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை வச்சு இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதற்கும் வந்து அதே சக்தி உண்டு. இப்போ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு அந்த கலர் பேனாவையும் எடுத்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து தண்ணீர் குடிங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது மனதில் தேவையில்லாத குழப்பங்கள், சங்கடங்கள், கவலைகள், பணம் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கங்கள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதையெல்லாம் வந்து ஒரு நிமிடமாவது நீங்கள் மறந்துடுங்க. ஏன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெத்தடை வந்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம கவலைகளையெல்லாம் போட்டு குவிச்சு வச்சுட்டு இருக்கும்போது பிரபஞ்சமானது ஓ இவங்களுக்கு இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிறது தான் பிடிக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு அதையவே வந்து நிறைவேற்றி தந்துடும். அதனால இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு செய்யும் போதெல்லாம் நல்லா வந்து தெளிந்த நீரோடை போல் உங்களுடைய மனதை வந்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த நெல்லிக்காயோ இல்லை எலுமிச்சம்பழமோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இப்போ இது உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை அந்த ரெட் கலர் பேனாவால் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஒரு முறை எழுதும்போதே நல்லா டார்க்காக தெரியுது அப்படின்னா நீங்கள் ஒரு முறை எழுதுனா போதும். இல்லைன்னா ஒரு ரெண்டு மூன்று முறை கூட நீங்கள் எழுதுறது சிறப்பு தான். இப்படி எழுதி முடித்த கையோட இந்த நம்பரை எத்தனை முறை வந்து சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்க. அதன் பிறகு கண்களை மூடி பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் ஒரு நிமிடம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. திடீர் பண வரவு ஏற்படுற மாதிரியும், உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போயிட்டு நீண்ட நாளாக தராமல் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் உங்களை தேடி வந்து பணம் கொடுக்குற மாதிரியும், ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் போட்ட மாதிரியும், ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைச்ச மாதிரியும், இந்த மாதிரி பணம் வருவதற்கான வாய்ப்புகள் என்னென்னவெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நிறைவேறின மாதிரி ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சுடுங்க. இது எத்தனை நாட்கள் அப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெல்லிக்காயானது சீக்கிரமாகவே வந்துட்டு காஞ்சு போகும் தன்மை கொண்டது. ஆனால் எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்குமே இருக்கும். நீங்கள் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் அதை வந்து பீரோவில் வச்சுருங்க. அதன் பிறகு இதனுடைய தன்மை மாறுச்சு அப்படிங்கும்போது இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் இது இருந்துச்சு அப்படின்னாவே வந்து நல்லது தான். இன்னும் சொல்லப்போனால் நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து பீரோவில் வச்சாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த நம்பரை எழுதி நம்ம வெள்ளிக்கிழமை நாள், அதுவும் மகாலட்சுமி விரதத்தன்னைக்கு வைக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு செல்வ வளம் அதிகரிச்சே தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு ஒரு நாளாவது பீரோவில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நாளைக்கு கூட நீங்கள் அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து வேறு ஊரில் இருக்கோம், இங்கே கெஸ்ட் வீட்டுக்கு வந்திருக்கோம், நாங்கள் எப்படி இதை செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியிலையும் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையும் இதே நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் பவர் சேர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கரமேட்டு பகுதியாகட்டும் இந்த மணிக்கட்டு பகுதியாகட்டும் ரெண்டு பகுதியிலையும் ஏதாவது ஒரு பர்ஃப்யூமோ பவுடரோ லைட்டாக வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த செவன் எயிட் சிக்ஸுங்கிற நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. அதன் பிறகு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இன்றைக்கி நாள் முழுவதும் எத்தனை முறை இந்த நம்பரை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். பார்க்கும்போதெல்லாம் பணம் உங்களை தேடி வர மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவில் அடிஞ்சிச்சு அப்படின்னா கூட நீங்கள் மறுபடியும் கூட வந்து எழுதிக்கலாம். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரெண்டாவது வாய்ப்பு. அதனால் யாருமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.